ஃபிசிக்ஸிலேருந்து ஒரு பாக்ஸ் கொஷின். நைன்த்து அறிவியலில் இதே பாக்ஸ் கொஷின் இருக்கும். எக்ஸான்னா 10 பவர் 18, பீட்டானா 10 பவர் 15, டெரானா 10 பவர் 12, ஜிகானா 10 பவர் 9, மெகானா 10 power 6, kilo 10 power 3, எக்டோனா 10 power 12, டெகானா 10 power 1, டெசினா 10 power minus 1, சென்டினா 10 power minus 2, மில்லினா 10 power minus 3, micro 10 power minus 6, nano 10 power minus 9, pico 10 power minus 12, femto 10 power minus 15, ஆட்டோன்னா 10 power minus 18. இன்னொரு முறை சொல்கிறேன். எக்ஸார்னா 10 பவர் 18, எக்ஸார் 10 பவர் 18, பீட்டா 10 பவர் 15, டெரானா 10 பவர் 12, ஜிகானா 10 பவர் 9, மெகானா 10 பவர் 6, கிலோனா 10 பவர் 3, எக்டோனா 10 பவர் 12, டெகானா 10 பவர் 1, டெசி 10 பவர் மைனஸ் 1, சென்டினா 10 பவர் மைனஸ் 2, milli 10 power minus 3, micro 10 power minus 6, nano 10 power minus 9, pico 10 power minus 12, femto 10 power minus 15, atto 10 power minus 18. Third time. எக்ஸானா 10 power 18, பீட்டானா 10 power 15, டெரானா 10 power 12, ஜிகானா 10 power 9, மெகானா 10 power 6, கிலோனா 10 power 3, எக்டோனா 10 power 12, டெக்கானா 10 power 1, deci 10 power minus 1, centi 10 power minus 2, milli 10 power minus 3, மைக்ரோனா 10 power minus 6, nano 10 power minus 9, pico 10 power minus 12, femto 10 power minus 15, atto வந்து 10 பவர் மைனஸ் 18.